பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க ஆன்லைன் விளையாட்டுல பணம் வச்சு விளையாட தடை விதிச்சு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கு. தமிழ்நாட்டுல பதினெட்டு வயசுக்குட்பட்டவங்க பணம் கட்டி ஆன்லைன் விளையாட்டுகள்ல பங்கேற்க தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் ஆணையம் தடை விதிச்சிருக்கு. தமிழகத்துல ஆன்லைன் விளையாட்டுகள் மூலமா நிறைய பேரு பணத்தை இழக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்கதையாயிட்டு வருது. அதுலயும் அதிகப்படியான பணத்தை இழக்கிறதன் மூலமா தற்கொலை செஞ்சுக்கக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறி இருக்கு. இதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வலியுறுத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில பணம் கட்டி விளையாடக்கூடிய ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய வகையில கடுமையான விதிகளை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கு. இது மூலமா ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகள்ல பங்கேற்கக்கூடிய சிறார்களுக்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டிருக்கு. திருத்தப்பட்ட வழிகாட்டுதல்களின்படி ஆன்லைன் உண்மையான பண விளையாட்டு அப்படிங்கிறது தகவல் தொழில்நுட்பம் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி வெற்றிகளை சம்பாதிக்கும் எதிர்பார்ப்போட ஒருத்தர் பணம் இல்லைனா பொருளை டெபாசிட் பண்ணக்கூடிய விளையாட்டு அப்படின்னு வரையறுக்கப்படுது. ஆன்லைன் விளையாட்டுல ஒரு வீரரோட செயல் திறன்ல அடிப்படையில வெற்றிகள் பணமாவோ இல்லைனா பொருளாவோ பரிசுகளை வழங்குது இல்லைனா விநியோகிக்கப்படணும் அப்படின்னு விதிமுறைகளை தெளிவுபடுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் ஆணையம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி நசிமுதீன் தலைமையில அதோட செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துறதுக்கு பதிவு செய்யறதுக்கும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணையம் இப்போ இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கு. கூடுதல் தலைமைச் செயலாளர் தீரஜ்குமார் வெளியிட்ட அறிவிப்பின் மூலமா புதிய ஒழுங்குமுறை கட்டமைப்பு இப்போ அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதுபடி பதினெட்டு வயசுக்குட்பட்டவங்க ஆன்லைன்ல பண விளையாட்டுகள்ல பங்கேற்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. இதுபடி ஆன்லைன்ல விளையாடுறவங்களுக்கு ஒவ்வொரு முப்பது நிமிஷங்களுக்கும் எச்சரிக்கை செய்தி அனுப்பப்படணும். நள்ளிரவுல இருந்து அதிகாலை அஞ்சு மணி வரைக்கும் ஆன்லைன்ல பணம் கட்டி சிறார்களை விளையாட அனுமதிக்க கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பணம் கட்டக்கூடிய ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு ஆதார் அட்டை சரிபார்ப்பு இனி கட்டாயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருத்தப்பட்ட விதிகள் தமிழ்நாட்டுல இப்போ உடனடியா அமலுக்கு வந்திருக்கு. பணம் சூதாட்ட இணையதளங்கள் அப்புறம் உள்நுழைவு பக்கத்துல தொடர்ச்சியான எச்சரிக்கை செய்தி காட்டப்படணும் அப்படின்னு அதுல விதிமுறைகள் திருத்தப்பட்டிருக்கு. இதுபடி புதிய விதிகள் மூலமா ஆன்லைன் விளையாட்டுகளுக்கான நடைமுறைகள் மேலும் கடுமையாக்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.